வணக்கம் நண்பர்களே, AIM Career Institute Madurai சார்பாக உங்களோட அன்புடன் அழைக்கிறோம். இது ஒரு முக்கியமான வீடியோ, தமிழக மாணவ மாணவிகளுக்கு ஒரு முக்கியமான வீடியோ. முக்கியமாக என்ன போனோமாக்க, TNPSC எக்ஸாம் எழுதியிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக இது ஒரு முக்கியமான வீடியோ. இது அட்வைஸ்லாம் கிடையாது, இது ஒரு மனக்குமுறல். அதாவது போட்டிருக்காங்க TNPSC versus railway, TNPSC railway by R Sitrarasu. என்னுடைய பேர் வந்து ஆர் சிற்றரசு, RAILWAY ஸ்டேஷன் மாஸ்டர். ஒரு 23 வருஷமாக வேலை பார்த்துட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு இப்போ வெளியில் வந்து shortcut and tricks trainer for aptitude AIM Career இன்ஸ்டியூட்டில் வந்து நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ரைட்டா, இங்கே கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். நம்ம முக்கியமாக இந்த வீடியோ என்னன்னாக்க ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழக மாணவர்கள் வந்து என்னன்னாக்க நிறையா பேர் நான் பார்த்த மட்டுக்கும் 90% ஆஃப் பர்சன்ஸ் வந்து என்னன்னாக்க டிஎன்பிஎஸ்சி அதிகமாக படிக்கிறாங்க. ஒருத்தர்லாம் ஃபோன் பண்ணார், 8 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், சில பேர் 5 வருஷமாக படிக்கிறேன், சில பேர் 3 வருஷமாக படிக்கிறேன். இந்த மாதிரி சில பேர் 2 வட்டம் எழுதுனேன் சார், நல்லா எழுதுனேன், எனக்கு ரிசல்ட் ஒன்றும் வரல, அதனால் விட்டுட்டேன். இப்படிலாம் நிறையா நபர்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டே கூட இருக்காங்க. எழுதிட்டு சில பேர் அதை விட்டுட்டு போனவங்களும் இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கலாம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன ஒரு டிஃபிகல்ட்னா, syllabus is very very heavy syllabus. நீங்கள் குறைஞ்சது ஒரு 2 வருஷத்துக்கு மேலே உட்காந்து படித்து தெளிவாக படிக்கணும், அது ரொம்ப முக்கியம் தான். இப்போ tamil எடுத்துட்டீங்கன்னாக்கா அது ஒரு கடல், அது வந்துக்கிட்டே இருக்கும். tamil வந்து அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது படித்து எழுதுறவங்களாம் படிக்கலையானா கண்டிப்பாக அவங்களும் நல்லா படித்து எழுதுகிறாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இப்போ டிஎன்பிஎஸ்சி நான் எழுத வேண்டாம்னு சொல்லலாம், தாராளமாக டிஎன்பிஎஸ்சி எழுதுங்க. ஜிகே படிப்பீங்க, நிறையா ஜிகே படிப்பீங்க, tamil படிப்பீங்க, மேத்ஸுக்கு ஒரு 25 கொஷின் இருக்கும். இப்போ ஜிகே படிக்கும்போது மேத்ஸ் ஒரு 25 கொஷின் படிக்கும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தான் படிக்க போகிறீங்க ரயில்வேக்கு. நீங்கள் ரயில்வேக்கு நீங்கள் படித்தாலும் கண்டிப்பாக உங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ TNPSC வரும்போது எழுதுங்க, வேண்டான்னு சொல்லலை. TNPSC exam இல்லாத போது, இல்லை நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வந்து ரயில்வேல வாய்ப்புன்னு வரும்போது ஏன் நம்ம அதை வந்து பயன்படுத்தக்கூடாது? இந்த RAILWAY எக்ஸாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பயங்கரமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும், அவ்வளோ ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஈஸியஸ்ட் எக்ஸாம். நீங்கள் தமிழ்லேயே எக்ஸாம் எழுதலாம். புரிஞ்சதா? ரொம்ப முக்கியம். சில பேர்த்துடைய தாட் என்ன இருக்குனாக்க, சார் வந்து நாங்கள் வந்து தமிழில் நான் படிப்பேன், இங்கிலீஷில் நம்ம எனக்கு அவ்வளோவா வராது. ஏன் இங்கிலீஷில் எழுத வேணாமப்பா, தமிழ் எழுதுங்க. தமிழ்லேயே எக்ஸாம் எழுதலாம், எல்லாத்தையும் தமிழ் எழுதலாம். கணக்கு, ரீசனிங், ஜிகே எல்லாமே தமிழ் எழுதலாம். உங்கள் பிடிச்ச லாங்குவேஜ் எதாக இருந்தாலும் எழுதலாம். சரி, தமிழ் தெரியல இங்கிலீஷ் எழுதலாம், இல்லைன்னா ஹிந்தியில் எழுதலாம், இல்லைன்னா மலையாளத்தில் எழுதலாம், தெலுங்குல எழுதலாம், உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் எழுதலாம். சார் இந்த இன்டர்வியூக்கு போகணும். இன்டர்வியூ கிடையாது. ரயில்வேல இன்டர்வியூவே கிடையாது. எந்த போஸ்டிங்குமே இன்டர்வியூ கிடையாது. எக்ஸாம் மட்டும்தான். சார் சில பேர் சொல்கிறாங்க, சார் எக்ஸாம் எல்லா பேரும் நார்த் இந்தியன்ஸாக வந்து வாங்கலாம், ஏதோ லூப் ஹோல் பண்ணுறாங்க சார், ஏதோ ஒரு ஃப்ராட் பண்ணுறாங்க சார். இப்படி சொல்லி சொல்லியே நீங்கள் Tamilnadu மக்கள் என்ன செய்றீங்க, அப்படியே போய்கிட்டே தான் தெரியுங்க. அவன் தான் வந்துக்கிட்டு இருக்கான். நீ எக்ஸாம் எழுதுனா உன்னுடைய கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்துடலாம், டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் எப்போ எத்தனை கொஷின் பண்ணீங்க, எத்தனை கொஷின் தப்பாக பண்ணீங்க, எத்தனை கொஷின் ரைட்டாக பண்ணீங்க, எல்லாமே டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் ஒழுங்காக படித்தா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நிறையா பேர் நெகட்டிவ் தாட்லேயே நிறைய பேர் வர்றது கிடையாது. இப்போ Tamilnadu ஐ பொறுத்தளவில் என்ன காரணம் அப்படின்னா, நெகட்டிவாக நம்மளுக்கு கிடைக்காது, நார்த் இந்தியன் தான் கிடைக்கும், ஏன்னா கேரளாக்காரங்க கிடைக்கும். இப்படி சொல்லி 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 நம்ம படிக்கிறதே கிடையாது. அதுவும் இல்லை, நான் ஒருத்தர்லாம் கேட்டேன், இப்போ 8 வருஷமாக அந்த TNPSC படிச்சுட்டு இருக்காரு. அவர் ஃபோன் பண்ணி கேட்டார், சார் RAILWAY எழுதுனீங்களா? சார் ரயில்வேயா சார் எழுதலை சார் அப்படின்றார். இந்த மாதிரி அதிக நபர்கள் Tamilnadu டில் இருந்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த குரூப் 4 வந்துச்சுன்னா உடனே 25 லட்சம் பேர் எழுதுறது, குரூப் 2 எழுதுனாங்கன்னா அது ஒரு 12 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் எழுதுறது. போஸ்டிங் ரொம்ப லிமிட்டட் போஸ்ட் இருக்குது. வேறு ஆப்ஷன் இருக்கப்பா, பக்கத்தில் இருக்குது, ஏன் அதை யூஸ் பண்ணக்கூடாது? சேலரியுமே அதை விட அதிகமான சேலரி தான். புரிஞ்சதா? ஏன் அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது? அந்த RAILWAY எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாம். தமிழ்லேயே எழுதலாம். கொஞ்சோன்னு படிக்கணும். படிக்காமல் கஷ்டப்படாமல் கிடைக்குமா? சும்மா உட்காரணும், காசை கொடுத்தோமா வேலை கிடைக்கணும். இப்போ நினச்சிக்கிட்டே எத்தனை பேர் தெரியுங்க? உண்மைக்கு ரொம்ப பரிதாபமாக தெரியுது. நிறையா பேர் நான் பேசும்போது சில பேர் சொல்கிறாங்க, சார் ஒரு 5 சென்ட்டை விற்றுட்டு ஒரு 10 20 லட்ச ரூபா கொடுத்து வேலை வாங்கிடுங்க சார். இப்படி தான் இப்படி சொல்லி சொல்லியே அந்த ஸ்டூடெண்ட்டை கெடுத்து படிக்க விடாமாக்கி அவனும் மைண்டு பூரா அவனா இருக்க, சரி 20 லட்சம் அப்பா வேலை காசு கொடுத்து வேலை வாங்கித்தாப்பா அப்படி சொல்லி திரும்ப அவன் வேலைக்கு போயிட்டு திருப்பி அவன் காசு வாங்கிறதுன்னு தெரியும். இதே தான் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இப்படி இன்னும் சேஞ்ச் ஆகவே மாட்டிருக்கேன்? நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
RAILWAYயில் நீங்கள் தாராளமாக என்ன சொல்லலாம், தமிழில் எழுதலாம் பார்த்தோம். SSC லுமே தமிழில் எழுதலாம். நிறைய பேருக்கு அதுதான் தெரியும் சொல்லுங்கள். SSC தமிழ் எழுதலாமா? உங்களுக்கு தெரியுமா? SSC யில் தமிழே எழுதலாம். இங்கிலீஷ் பேப்பரை தவிர, அது இங்கிலீஷ் ஒரு பேப்பர் இருக்கும், எல்லா பேருமே இங்கிலீஷ் எழுதணும். அதை தவிர மீதி எல்லாமே தமிழ் எழுதலாம். மேத்ஸ் தமிழ் எழுதலாம், ரீசனிங் தமிழ் எழுதலாம், ஜிகே தமிழ் எழுதலாம், BANK தமிழ் எழுதலாம். அது தெரியுமா? BANK கிளர்க்கு தமிழ் எழுதலாம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? BANK தமிழ் எழுதலாம், SSC தமிழ் எழுதலாம், RAILWAY தமிழ் எழுதலாம். ஆனால் நிறைய பேர் என்ன செய்வாங்க, TNPSC மட்டும் உட்காந்து எழுதிட்டு மீதில் எழுதாத காரணம் எனக்கு தமிழ் தான் தெரியும், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, இப்படி சொல்லி சொல்லி இந்த பக்கத்தில் கூட போகிறது கிடையாது. அதனால் மாணவ மாணவிகளை, தமிழக மாணவ மாணவிகளை நீ கொஞ்சமாச்சும் ஒரு அவேர்னஸாக வாங்க. சில பேர் என்னாக்க இந்த காலேஜிலேயே ஒன்று மூலமாக்கிறது. காலேஜ் படிக்கும் போதே உனக்கு வந்து பிளேஸ்மெண்ட், இந்த இதில் பிளேஸ்மெண்ட்டு, இதில் பிளேஸ்மெண்ட்டு, அதில் பிளேஸ்மெண்ட் சொல்லி அவனை ஒன்று மூலமாக்கி அதிகபட்சம் ஒரு 10% மேலே போயிருக்கான். அந்த ஐடி ஃபீல்டுன்னு சொல்லி ஒரு 40,000, ஒரு 50,000, 60,000 சம்பளம் வாங்குறான். மீதி பூரா இந்த 15,000 ரூபா, 20,000 ரூபா, 30,000 இது வச்சு தான் வண்டியை ஓட்டுறாங்க. ஆனால் பிளேஸ்மெண்ட் சொல்லி வெறிய பயங்கர எல்லா காலேஜுமே பிளேஸ்மெண்ட் பிளேஸ்மெண்ட் சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிப்பாங்களே, ஒரு 10% பர்சனுக்கு தான் பெனிஃபிட், மீதி 90% வேஸ்ட் ஆஃப் வேஸ்ட் தான் போகிறான். இந்த காலேஜாச்சும் ஒரு அவேர்னஸ் பண்ணுங்க அப்படின்னா அவங்களும் பண்ண மாட்டாங்க. காலேஜில் இருக்க சப்ஜெக்டை படிக்க வேணுங்கிற சப்ஜெக்டை தவிர மீதி என்ன செஞ்சு கொடுத்தீங்க? ஒன்றுமே கிடையாது. Only subject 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 subject. அதில் அவன் மனப்பாடம் பண்ணி எழுதிட்டு வர்றது. அந்த சப்ஜெக்ட் நிறைய பேருக்கு தெரியாது. மனப்பாடம் சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அப்படி இப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு மொட்டை மனப்பாடமாக எழுதி முடிச்சுட்டு நிறையா பேர், எல்லாத்தையும் சொல்ல வரல, சில பேர் இல்லை மேக்ஸிமம் மெம்பர்ஸ்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் மெம்பர்ஸ் ஏதாச்சும் எழுதுறது எப்படியாச்சும் பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுறது. வெளியே வந்து என்ன செய்கிறான், நாலேஜ் இல்லாமல் எங்கேயாச்சும் ஒரு 15,000 ரூபாய்க்கும். இப்போ கூட ஒரு நண்பர் கூட மீட் பண்ணு, அவர் வழி தெரியாமல் என்ன பண்ண பிஇ முடிச்சுட்டு, அதுவும் இவருக்கு விருப்பம் இல்லாத பிஏ முடிச்சுட்டு, அப்பா அம்மா சொன்னதுனால பிஇ முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதி பார்த்துட்டார் 2 வட்டம், கிடைக்கல. திருப்பி வர ஒரு ப்ரைவேட் வேலைக்கு போயிட்டார். போயிட்டு திரும்ப வரார், ஒரு 25 வயசுக்கு அப்புறம் வரார். இப்படி இந்த தமிழக மாணவ மாணவிகள் என்ன செய்றாங்க, ஒரு பிளான் இல்லாமல் நம்ம எதுக்கு படிக்கிறோம், நம்ம என்ன செய்ய படிக்கிறோம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எதுக்கோ படிக்கிறாங்க, எதுக்கோ செய்கிறாங்க. எடுத்தோன்னா இந்த IT field என்ன பண்ணிக்கிறாங்க, நைட்டு முழிச்சு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து நைட் டியூட்டி தான் அவங்களுக்கு. பகலில் பூரா தூக்கம், நைட்டு பூரா வேலை. என்னப்பா வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டேன் ஒரு ஆள்கிட்ட. சார் நைட்டு ஃபுல்லாக வந்து அமெரிக்காவில் வந்து பகல், நம்மளுக்கு நைட்டு. அதனால் அமெரிக்காவில் உள்ள அந்த மெடிக்கல் ஃபீல்டெலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு பூரா இன்சூரன்ஸ் அதெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோம். அதனால் இப்போ என்னப்பா நாலேஜ்? ஒரு நாலேஜும் கிடையாது. சம்பளம் எவ்வளவு பார்ப்பேன்? 15,000, 20,000, 25,000, அவ்வளோதான். அதுக்கு மேலே போனால் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நைட்டு ஃபுல்லாக குளிச்சிருக்கான், பகல் பூரா தூங்குறான். உடம்பு என்னாச்சு அதை பாரு. எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி வேலை பார்த்துட்டு உடம்பு இதனால நிறையா பேர் உடம்பு போச்சு. எத்தனை பேர் மெடிக்கலில் எத்தனையோ பேர் அஃபெக்ட் ஆகுது தெரியுமா? அவ்வளோ பேர் அஃபெக்டட். இப்போ தெரியாது, ஏஜ் கம்மியாக இருக்கனால, இன் ஃபியூச்சரில் தெரியும். இந்த மாதிரி நிறையா பேர். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தன் என்ன செஞ்சானாக்க, ஒரு நல்ல பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணான். ஒரு 6-7 வருஷம் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு சேலரி நியரபிளாக ஒரு 40,000 45,000 வாங்கியிருந்தான். எப்போன்னா நான் சொல்கிறது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. ஜாயின் பண்ணும்போது 29 வயசில் ரிசைன் பண்ணிவிட்டு, என்ன காரணம் வேணான்னா அவனுக்கு உடம்பு பூரா போச்சு, பயங்கர இதாகிட்டான். ரிசைன் பண்ணிட்டு திருப்பி வந்து படிச்சுட்டு இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்சூரன்ஸில் வந்து ஒர்க் பண்ணிக்கிருக்கான். என்ன காரணம்? நிறையா பேர் வழிகள் தெரியாமல் நம்ம என்ன செய்ய போகிறோன்னே தெரிய மாட்டேது. அதற்காகத்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னாங்க, நான் வந்து ஒரு 23 வருஷமாக ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணிவிட்டு லாஸ்ட் இயர் விஆர்எஸ் கொடுத்தாச்சு. முழு காரணம் என்னன்னாங்க, என்னையால் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. நான் ஒரு 17, 16, 17 வருஷமாக கிளாஸ் எடுத்திருக்கேன். எடுத்து பார்ட் டைமாக கிளாஸ் எடுத்து வேலைக்கு போயிருக்காங்க. மெரிட் ஒன்லி. விஆர்எஸ் கொடுத்த வந்தது காரணம் என்னன்னாக்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நான் முழு முழு மூச்சா, அதாவது முழு நேரமாக கிளாஸ் எடுத்திருக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வரணுன்ற அடிப்படையில் நான் இப்போ முழு மூச்சாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்ளிகேஷன் போட்டுட்டு அதே நேரத்தில் ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுங்கள். தனியாக படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான், முடியாது. ஏன்னா இது ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் கான்செப்டை படித்தா தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த TNPSC மாதிரி ஸ்லோவாக ஃபார்முலா போட்டு எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக எழுதினீங்கன்னா செய்யலாம். பட் இங்கே அப்படி கிடையாது. RAILWAY எக்ஸாம் ஸ்பீடாக பண்ணணும். 1.5 மணி நேரத்தில் 100, அதாவது 100 கொஷினை நீங்கள் அப்ளை இது வந்து எழுதணும். அப்போ 100 கொஷின் பண்ணும்போது நார்மலாக ஒரு நிமிஷம் எடுத்தாலே பத்தாது.
அப்போ நிறையா நம்ம என்ன செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஷார்ட் பீரியடில் பண்ண தெரியும். நம்ம TNPSC வந்து ஏவா போடுறது, பிபியாக போடுறது அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா மைனஸ் மார்க் இங்கே இருக்குது. TNPSCயில் மைனஸ் மார்க் கிடையாது, இங்கே மைனஸ் மார்க் கிடைக்கு இருக்குது. அதனால் எது தெரியுமோ அதை அப்ளை பண்ணணும். அதுதான் வந்து நீங்கள் என்ன செய்யணுமா, ஆன்சர் போட முடியும். அப்போது தெரிஞ்ச கொஷினை பண்ணணும், நிறையா கொஷினை பண்ணணும், வேகமாக பண்ணணும், இதுதான். ஆனால் கொஷின் எப்படி இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம 100 கொஷினுக்கு ஒரு 80 கொஷினை கரெக்டாக, சும்மா அட்டன் பண்ணுறது கிடையாது, கரெக்டாக பண்ணிங்கனாக்க வேலை உண்டு. இந்த RAILWAY பொறுத்தவரை இப்போ டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு போட்டிருக்காங்க ஒரு 8200 போஸ்ட் அப்ராக்சிமேட்லி. இப்போ 12th குவாலிஃபிகேஷனுக்கும் போட்டிருக்காங்க, இன்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம். அது ஒரு 3500 போஸ்ட் போட்டிருக்காங்க. அடுத்து குரூப் டி எக்ஸாம் வரும் 10th குவாலிஃபிகேஷனில். சில பேர் என்ன பண்ணுறாங்க, சார் 10th குவாலிஃபிகேஷன்லாம் வந்து நான் எழுத முடியுமா சார், நான் வந்து பிஇ முடிச்சிருக்கேன், நான் எம்இ முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், நான் 10th qualification பண்ண முடியுமா அப்படிலாம் மனநிலையில் இருக்காங்க. சரிப்பா, இப்போ நீ வேலையில் இருக்கியா? ஆமாம் வேலையில் இருக்கேன். எவ்வளோ சம்பளம் வாங்குற? 15,000 ரூபா. என்ன முடிச்சிருக்கப்பா? எம்எஸ்சி முடிச்சிருக்கேன். 10th qualification 40,000 சம்பளம் ரயில்வேயில். 10th குவாலிஃபிகேஷன்லாம் குரூப் டியாக போனீங்கன்னாங்க குறைஞ்சது 40,000 அண்டு அதுக்கு மேலே தான் சம்பளம். உள்ளே போயிட்டீங்கன்னாக்க நீங்கள் உள்ளுக்குள்ளே எக்ஸாம் எழுதி மேலே போகலாம், ஸ்டேஷன் மாஸ்டராக போகலாம், குட்ஸ் கார்டாக போகலாம். என்னுடைய ஒர்க் பண்ணங்க, என் கூட ஒர்க் பண்ணாங்க, குரூப் டியாக ஒர்க் பண்ணுவான் ஒருத்தன் வந்து என்ன சொன்னாங்க, எம்ஏ பிஎட் முடிச்சிருப்பான். முடிச்சிருந்து என்னை ஒர்க் பண்ணான், என்னுடைய குரூப் டியாக ஒர்க் பண்ணாப்புல. இப்போ goods guard station master pass பண்ணி இப்போ குட்ஸ் கார்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ சேலரி என்னாச்சு? நியரபிளாக ஒரு 1 லேக். இப்போ 70 80 வாங்குறேன்னு ஒரு 1 லட்ச ரூபா அப்படியே அசால்ட்டாக போயிடும். அப்போது நீங்கள் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கக்கூடாது, நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும் அப்படி தான் நினைக்கணும். அப்படி நினச்சா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதனால் TNPSC exam எழுதக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னாக்க உங்களுக்காகவே நார்மலான சண்டே வந்து கிளாஸ் எடுக்கிறது கிடையாது. நிறையா பேர் என்ன சொல்றாங்க, வேலையில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், நாங்கள் டெய்லி வர முடியாது அப்படி சொல்லக்கூடிய ஒரு நண்பர்களுக்காக சண்டே மட்டும் நீங்கள் TNPSC படித்ததுனால ஜிகே கொஷின் மோரலஸ் தரவாக தான் இருப்பீங்க. அதனால் ரயில்வேக்கு வந்து மேத்ஸு, ரீசனிங், ஜிகே மூணே மூணு தான். ஜிகே நீங்கள் படிச்சுக்கோங்க TNPSC படிக்கிற நண்பர்கள். மேத்ஸ் ரீசனிங் பொறுத்தளவில் எங்களை பொறுத்தளவு ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துறேன், without formula basis, without formula basis ஈஸியாக. நீங்கள் எங்களை விளம்பரத்தை பார்த்தாலும் தெரியும், 100% ஷார்ட்கட், 99% நோ ஃபார்முலா. இது எங்களோட தாரக மந்திரமே.
அதனால் அப்படி வரக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சண்டே மட்டும், ஏன்னா எக்ஸாம் வந்து குறைஞ்சது 4 மாதத்துக்கு மேலே ஆகும் இந்த என்டிபிசி எக்ஸாம். ஏன்னா நமக்கு இன்னும் ஒரு 3 எக்ஸாம் வைக்க வேண்டியது இருக்குது. அதனால் மினிமம் ஒரு 3 to 4 மாதத்துக்கு மேலே ஆகும். அதனால் எவ்வரி சண்டே இங்கே வந்தீங்கன்னாக்க கண்டிப்பாக போர்ஷன் முடித்து நீங்கள் படிக்கிறது எதுக்கு எல்லாத்துக்கும் RAILWAY எக்ஸாம் நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் இதுதான் போர்ஷன். அது மெயின் எழுதினாலும் சரி, ப்ரிலிமினரி எழுதினாலும் சரி, என்டிபிசி எழுதினாலும் சரி, என்டிபிசி வந்து அண்டர் கிராஜுவேட் 12th முடித்தவங்க எழுதினாலும் சரி, குரூப் டி எழுதினாலும் சரி, எல்லாத்துக்கும் போர்ஷன் சேம் போர்ஷன் தான். ஒரு வட்டம் படித்தா போதும். இன்னமும் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஆசை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இதை படிச்சிங்கனாக்க டிஎன்பிஎஸ்சியில் 25 கொஷினை வந்து 25க்கு 25 உங்களால் அடிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை படிக்கிறது டிஎன்பிஎஸ்சி 25 மேத்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். RAILWAY எக்ஸாம் படிச்சிங்கனாக்க கண்டிப்பாக வந்து என்டிபிசி எக்ஸாம் இப்போ இருக்க சொல்ல வரேன், +2 under graduate NTPC exams and group D exam 3 exam இப்போ வரப்போகுது. 2 அப்ளை கால்ஃபா பண்ணிட்டாங்க, இன்னொன்று இனிமேல் கால்ஃபா பண்ணுவாங்க. அதுக்கு முன்னுக்கு நம்ம வந்து லோகோ பைலட் சில பேர் போட்டிருப்பாங்க, டெக்னீஷியன் போட்டிருப்பாங்க, ஜேஇ போட்டிருப்பாங்க. மோரலஸ் ரயில்வேக்கு சேம் போர்ஷன் தான். ஒரு வட்டம் நீங்கள் படித்தா போதும், ரயில்வேவை அசால்ட்டாக சக்ஸஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். மெரிட் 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 பேசிஸ் தான். இங்கே அதிக நபர்கள் வந்து வெளி மாநிலத்துக்காரங்க வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு முழு முதல் காரணம் நம்ம தான், அதாவது நீங்கள் தான். என்ன காரணம்? எக்ஸாம் வந்து எழுதுறது கிடையாது, அப்ளை பண்ணுறது கிடையாது, அப்படியே அப்ளை பண்ணாலும் அதுக்காக படிக்கிறது கிடையாது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 20 வருஷமாக நான் பார்த்த மாணவ மாணவர்கள் பார்த்து சொல்கிறது தான். அப்ளை பண்ணுறது கிடையாது, சப்போஸ் அப்ளை பண்ணாலும் அதுக்கு படிக்கிறது கிடையாது. படிக்காமல் எப்படி பாஸ் பண்ண முடியும்? அப்போது ஒரு பக்கம் வீக்காக இருந்தால் அப்போ இன்னொரு பக்கம் வரத்தானே செய்வாங்க யாராக இருந்தாலும். இப்போ உட்காந்து படிங்க. ஆனால் திரும்ப திரும்ப சொல்கிறதான், டிஎன்பிஎஸ்சி படிக்க நண்பர்கள் உங்களால் முடியும். மறந்துடாமல் உட்காந்து படிங்க, சக்ஸஸ் பண்ண முடியும். உழைக்கணும், சிஸ்டமேட்டிக் ஹார்ட் ஒர்க் இருக்கணும். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை நிச்சயம். நீங்கள் வந்து ஏதாச்சும் ஹெல்ப் வேணும், நான் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், இது சக்ஸஸ் பண்ண என்ன செய்யணும் அப்படின்னு தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லை நேரம் வந்து கேட்டுக்கலாம்.
என்னுடைய தாட் என்னன்னாக்க, நீங்கள் வேலைக்கு வரணும். நீங்கள் எங்கே படித்தாலும் சரி, அதை பற்றி கவலையே கிடையாது. நல்லா படித்து வேலைக்கு வாங்க. உங்களுக்கு எந்த உதவி இருந்தாலும் சரி, எந்த உதவி, ஒன்லி எக்ஸாமுக்கு என்ன உதவி அதுதான். திரும்ப சொல்ல, நிறையா பேர் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் அதிகம். பணம் கொடுத்து நிறைய பேருக்கு அங்கே 5 லட்சம் கொடுத்துருக்கேன், இங்கே 10 லட்சம் கொடுத்துருக்கேன். ஒரு இன்சிடென்ட் சொல்லிடுறேனே, தேனின்னு நினைக்கிறேன், தேனியோ ஏதோ சம்திங் ஒரு ஊர். ஒரு ஆளுக்கு 8 லட்ச ரூபா அப்படி பேசிட்டு உனக்கு ரயில்வேல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே போய் கூட்டி போய், இங்கே வெஸ்ட் பெங்கால் கூட்டி போயிட்டு ஏதோ ஒரு அப்ளிகேஷன், நம்ம மூட்டை தூக்குவாங்க இல்லையா, அந்த யூனியன் அப்ளிகேஷன் கொடுத்து நீ கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி மூட்டை தூக்கு, அப்புறம் வந்து பெர்மனன்ட் பண்ணிடுவாங்க. இப்படி ஏமாந்த நபர்கள் நிறையா இருக்காங்க. அதை வந்து எனது ஹால் டிக்கெட்லாம் காமிச்சிருக்காங்க, செலக்டட்னு சொல்லி, சார் பாருங்கள் ரைட்டாங்க எனக்கு அனுப்பிச்சாங்க. அதே சில பேர் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு, சார் ரூபா கொடுத்துட்டேன், RAILWAY வேலை கிடச்சிருமா? இப்படி ஏமாந்த நபர்கள் அதிகம். அதனால் RAILWAY எக்ஸாமை பொறுத்தளவு 100% மெரிட். யாரையும் பார்த்து எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் படித்தா உங்களுக்கு வேலை, ஆனால் உயிரை கொடுத்து படிக்கணும். அதனால் நண்பர்களே, தமிழக மாணவ மாணவிகளுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, TNPSC மட்டும் படிக்காங்க, அதையும் படிங்க, வேணான்னு சொல்லலை. பட் RAILWAY எக்ஸாம் வந்திருக்கு, அதையும் உட்காந்து படிங்க. நீங்கள் ரயில்வேக்கு வேலைக்கு வாங்க, நல்ல சேலரி, நிறையா உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. நீங்கள் Madurai டிவிஷனை அப்பாயின்மெண்ட் ஆகிட்டீங்கன்னாக்கா நீங்கள் Madurai டிவிஷன் மட்டும்தான் வேலை பார்ப்பீங்க, வெளியிலே போகவும் மாட்டோம். இதுக்குள்ளதே வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். நான் 1999லேருந்து நான் Madurai யில் தான் நான் அப்பாயின்மெண்ட் ஆனேன். போன வருஷம் விஆர்எஸ் கொடுக்க வரைக்கும் Madurai டிவிஷன் தான், வேறு எங்கேயெல்லாம் போகலை. சில பேர் நினைக்கிறாங்க, ஸோ ரயில்வேல அப்படியே அப்பாயின்ட் ஆனால் இங்கேருந்து நார்த் இந்தியன் தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அதனால் திரும்ப சொல்கிறதா, TNPSC படித்து கொண்டிருக்கிற நபர்கள் இருந்தீங்கன்னாக்கா மறந்துடாமல் RAILWAY எக்ஸாம் போடுங்க. தமிழ்லே எழுதலாம், இன்டர்வியூ கிடையாது. ஏஜ்மே ஹை, இந்த வட்டம் பயங்கரமான ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட் வந்து 39 வயசு வரைக்கும் எழுதலாம் NTPC exam. General candidate வந்து 36 வயசு வரைக்கும் எழுதலாம். SC ST 41 வயசு வரைக்கும் எழுதலாம். ஸோ இதுலேயும் நம்மளுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் நிறையா இருக்குது. அதனால் ஏஜ்மே நிறையா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உட்காந்து படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை நேராக வந்து கூட கேட்டுக்கலாம். எனக்கு தேவை நீங்கள் வேலைக்கு வரணும். நீங்கள் எங்கே படித்தாலும் சரி, நன்றாக படித்து வேலைக்கு வரணும்.
இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து ரெகுலராக படிக்கணும், டெய்லி கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இது யாருக்கு அப்படின்னா, டிகிரி முடிச்சுட்டு நான் என்ன படிக்கிறேன்னு எனக்கு தெரியலை, இல்லை ஏதாச்சும் TNPSC படிச்சுட்டு ஆனால் ஏஜ் வந்து ஒரு 30க்குள்ளே இருக்கணும். ஒரு ஏஜ் 30க்குள்ளே இருக்கவங்களுக்கு ரெகுலர் கிளாஸ் இருக்குது, டெய்லி கிளாஸ். அது வந்து ஒன்லி 1 இயர் கோர்ஸு அல்லது 6 மந்த் கோர்ஸ், ரெண்டு மட்டும்தான். டெய்லி படிக்கணும். இல்லை வெளியூர்காரங்க வந்து இங்கே தங்கி படிக்கணும் அப்படின்னு சொன்னால் லேடிஸ்க்கு வந்து எங்களுடைய கேம்பஸ்லேயே மாடியில் லேடிஸ் ஹாஸ்டல் வச்சுருக்கோம். பக்கத்தில் 2 தெரு தாண்டி ஜென்ஸ் ஹாஸ்டல் இருக்குது. ஆனால் வெளியூர் நபர்கள் படிக்கணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னாக்கா தாராளமாக வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் ரெகுலர் கிளாஸை பொறுத்தவரையில் only 6 month and 1 year course மட்டும்தான். மினிமம் டிகிரி முடிச்சிருக்கணும், படிக்கணும், வெறி இருக்கணும். பேரண்ட்ஸ் சொல்லிட்டாங்க இங்கே வந்து நான் படிக்க வரேன், அந்த மாதிரி எப்பவுமே வந்துடாதீங்க. வருவதற்கு முன் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதான், வருவதற்கு முன்பாக 1000 முறை யோசிச்சுட்டு வாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கோங்க. எங்கள் இன்ஸ்டியூட் நல்லா நடத்துகிறாங்களோட நீங்கள் எதிர்பார்க்கலாம், இல்லை வந்து கேட்கலாம், இல்லை எங்கள் யூடியூப் சேனலில் பாருங்கள் நல்லா எடுக்கிறாரான்னு பார்த்துக்குங்க. எங்களுடைய பேக்ரவுண்டாக நீங்கள் தாராளமாக விசாரிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நன்றாக இருக்கும். 1000 முறை யோசிங்க. நான் ஒரு வட்டம் ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு முறையோட யோசிக்கக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் வேலையை பொறுத்தளவில் ஒரு தவம், ஒரு எப்படி சொன்னால் ஒரு உயிரை கொடுத்து படிக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம என்னது விட்டு வழியிடக்கூடாது. வாங்கணும்னு வெறி இருந்தால் தான் இதை வாங்க முடியும். படித்து பார்ப்போம் அந்த வேலைக்கெல்லாம் கிடையாது. படித்து பார்ப்போன்ற வேலைக்கெல்லாம் வரக்கூடாது, வாங்கணும். அப்படி நினச்சி வந்தால் தான் வேலை வாங்க முடியும். படித்து பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த பார்ப்போன்ற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தீங்கன்னாக்க ரெகுலர் கிளாஸ் ஜாயின் பண்ணணும். 30 வயசுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கணும். 30 வயசுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு ரெகுலர் கிளாஸ் அது நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வெளியூர்காரங்களுக்கு ஹாஸ்டல் இருக்குது. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துகிறோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் பயனடையணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நம்ம மக்கள் வேலைக்கு வரணும் அப்படிலாம் மனசுக்குள்ளேயே சொல்கிறோம், வெளியிலேயும் சொல்கிறோம், அதில் டிவிலேயே உட்காந்து சொல்கிறோம். நான் சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேன், அவங்க லாங்குவேஜே தெரிய மாட்டேன்னு சொல்கிறோம். அடுத்தவங்களுக்கு இது மாதிரி ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணால் என்ன குறைஞ்சா போயிடுவோம். அடுத்தவங்க வேலைக்கு வரட்டுமே, நீங்களையும் வேலைக்கு வாங்க, அடுத்தவங்களும் வேலைக்கு வரட்டும். இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இது அட்வைஸ்லாம் கிடையாது, இது ஒரு மனக்குமுறல்.